வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். <clears throat> இன்னைக்கு முக்கியமான நாள், அக்டோபர் பதினாறு. இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, கோர்ட்டுக்கு போகணும். சுமிக்கு வந்து அந்த வழக்கு விஷயமா அட்டன் பண்ணணும், வாய்தா அட்டன் பண்ணணும். அதுக்காக வந்து நான் வந்து கிளம்பிட்டேன். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, சூர்யா வந்து ஒரு விஷயம் வந்து என்கிட்ட எதிர்பார்க்கல. அதாவது என்ன நினச்சான்னா, எப்பயும் போல் அவள் வந்து சுகைல் சுகைல்ங்கிறா, இவரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால் வந்து ரெண்டு பேரும் ஒன்றும் சேர மாட்டாங்க, கோர்ட்டுக்கு அவளை அனுப்பி விட்டுட்டு அவளையே எல்லா கேஸையும் பார்த்துக்கிற சொல்லிட்டு இவர் ஒதுங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இவன் நினச்சான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீ விதைச்ச விதைய, நீ விதைச்ச வினைய நீ தான் அறுக்கணும். நீ பண்ண தப்புக்கு நீ தான் அனுபவிக்கணும். சும்மா வீடு தேடி வந்த ஒரு குற்றத்துக்காக அவன் மேலே வந்து சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் ஆக்கி இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டவன் நீ. அதுக்குண்டான பலனை நீ தான் அனுபவிக்கணும். நான் தான் அதுக்கு போய் நிற்கணும். ஒன்றுமே இல்லை. இவ கூட நான் ஆறு வருஷமாக இருக்கேன். யார் கூட? நம்ம சூர்யா கூட. சூர்யா கூட ஆறு வருஷமாக இருந்தால் அவளுக்கு வர்ற பிரச்சனைகள் கேஸு எல்லாமே வந்து அவளாக ஏற்படுத்திக்கிட்டது. இதில் எதுக்கு நான் போய் யாருக்கிட்டையும் எந்த இதுவும் பேசலை, எதுவும் வாயை விடலை, எதுவும் யாரையும் திட்டலை. நான் பாட்டுக்கு அமைதியாக அவள் கூட இருந்த குற்றத்துக்காக இவ கூட கோயம்புத்தூருக்கு வாய்தாவுக்கு, அப்புறம் மதுரை கேஸுக்கு, குண்டாசுல போய் ஜெயில் தண்டனை அடைஞ்சு அதுக்கு இன்னமும் கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, மதுரை கேஸும் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே மூல காரணம் இவ. இவளுக்காக நான் வந்து ஒவ்வொரு தடவையும் இவளை கூட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வக்கீல் ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இவ கூடவே இருந்துக்கிட்டு இவ பண்ண தப்புக்கெல்லாம் நான் வந்து இன்ன வரைக்கும் அலைஞ்சிக்கிட்டு திரிவேனா. ஆனால் இவ இவனால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை சுமிக்கு வந்து அவளாக ஏற்படுத்திக்கிட்டா. அவ நான் அவளுடைய புருஷன் நான், இவ வீட்டில் இருக்க போய் அவள் ஏதோ ஒரு பிரச்சனையில் தேடி வீடு தேடி வந்தான். வந்த இடத்துல இவ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு இன்றைக்கி கோர்ட்டு கலைய விட்டுருக்கா. அப்போ அதை அன்னைக்கே வந்து சமரசமாக முடிக்கணும்னா முடிச்சிருக்கலாம். அதை தேவையில்லாமல் இழுத்து பிரச்சனையை பெருசாக்குனது யார்? சூர்யா தான். சரி, அதை விடுங்க. இப்போ ரெண்டாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இங்கே அம்மா வீட்டு பாத்தியா ஓதுனப்ப அவள் அங்கேருந்து இங்கே கிளம்பி போதையை போட்டுட்டு வந்து தகராறு பண்ணி செயின் அத்து பிரச்சனை பெருசாகி அதுவும் ஜெயந்திபுரம் ஸ்டேஷனுக்கு போய் பெரிய கேஸாக வேண்டியதாக தானே இருந்துச்சு. எஃப்ஐஆர் போட்டு இவளை உள்ள தள்ளுறதா இருந்தால் அன்னைக்கே தள்ளியிருக்கலாம்ல. அவள் அதை பெருந்தன்மையாக சரி வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னது கேட்டுக்கிட்டும் எனக்காகவும் நாளைக்கு எதுக்கு பாவம் அவனும் பிள்ளைக்குட்டிக்காரின்னு சொல்லி உனக்கு இறக்கம் பார்த்ததுனால தானே அவளை வந்து சரி ரைட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி சுமி விட்டான் இந்த சூர்யாங்கிறவளை. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒரு கோர்ட்டு நான் வழக்குக்கு போகணும், நான் வாய்தாவுக்கு போய் அவங்கள கூப்பிட்டு போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே உனக்கே அவ்வளோ சுருக்கு சுருக்குன்னு கோவம் வருது. காலையில எதுக்கு மூஞ்சியை தூக்கி வைக்கிற? காரணம் என்ன?
பிரச்சனையை வளர்த்து விட்டது நீ தானே. அப்போ அவங்களுக்கு என்ன தெரியும்? அவள் ஏற்கனவே வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகணுன்னு சொன்னதுக்கே எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவ சுமிங்கிறவ. அவளுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. தவிர இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து இறங்குறதுல என்ன தப்பு? நான் தானே அந்த வீட்டுக்கு குடும்பத் தலைவன். அவள் ஆயிரம் தான் வந்து சுகைன்னு சொல்லட்டும், குச்சி குட்டின்னு சொல்லட்டும், இல்லை அவளுடைய பாதையை பார்த்துக்கிட்டு அவள் போகட்டும். ஆனால் எனக்கு அந்த இடத்துல வந்து ஒரு குடும்பத் தலைவனா நான் போய் நின்று உனக்காக ஒன்றுமே இல்லாத உனக்கே, சும்மா இருந்த உனக்கே நீயா வம்ப விலை கொடுத்து வாங்கி நீ உரண்டை இழுத்து நீ சண்டை இழுத்து அந்த பெட்ரோல் பிச்சைக்கும் எனக்கு ஏதாவது பகை இருக்கா? செட்டப் கிழவிக்கும் எனக்கும் தேவையில்லாமல் நான் அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டவேன். எங்கள் குடும்பத்தை பற்றி பேசாதீங்க, எங்கள் அம்மா இருக்குது, எனக்காக விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கையில் காலில் விழுகாத குறையா கண்ணீர் விட்டு அழுதவன் நான். ஆனால் நீ என்ன பண்ண? அந்த அம்மாவை அந்த அம்மா பிள்ளைகளை தேவையில்லாமல் வந்து திருச்செந்தூருக்கு அந்த அம்மா கூட போய் உங்கள் உங்கள்கிட்ட ஹிட்டன் கேமரா இருக்குன்னு சொல்லி அந்த ரிமோட்டு கண்ட்ரோல் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அதனால பிரச்சனையாகி ஜெயிலுக்கு போய் பல லட்சங்களை செலவு பண்ணி இன்னமும் நம்ம அந்த கேஸை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆக செய்யாத ஒரு விஷயத்துக்கு ஒன்றுமே சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் என்னைய மாட்டி விட்டேன். அதுக்கு இப்போ வரைக்கும் அலையிறேன். உன்னைய நான் ஏதாவது அதில் நான் உன்னைய கடுமையாக பேசினேன்னா, எதுக்கு எனக்கு இது தேவையில்லாமல் உன்னால் ஜெயிலுன்னு சொல்லி உன்னை விட்டு விலகுனேன்னா, இல்லை அதுக்கு முதல் ஒரு பிரச்சனை வந்துச்சு, கோயம்புத்தூர் பிரச்சனை, அது யாருனால வந்துச்சு? உன்னால தானே வந்துச்சு. அதுக்கும் நான் தானே ஒரு வருஷம் என் பத்து மாத வாழ்க்கையை குண்டர் சட்டத்தில் போ இது பண்ணேன், கழித்தேன். அது போக எனக்கு தனிமை சிறை, இன்னும் எவ்வளவோ துன்பங்கள், என் அம்மாவுடைய இழப்பு, எல்லாத்துக்குமே காரணம் யார்? அதனால் என் மருமக அங்கேருந்து வண்டியில் வந்து விழுந்து அதில் வந்து ஒரு இழப்பாகி எல்லாத்துக்கும் காரணம் யார்? அப்படி பார்த்தா உன் கூட தான் நான் வந்து வாழவே கூடாது. நீ இதெல்லாம் மறந்துட்ட, அப்பப்போ மறந்துடுற. மறந்துட்டு இப்போ என்னமோ என் மனைவிக்காக நான் வந்து இந்த கோர்ட்டுக்கு போகிறதும் வாய்தாவுக்கு அவங்கள கூட்டு போகிறதும் நான் அட்டன் பண்ணுறது வக்கீலை பிடிக்கிறதும் இதுக்கு வந்து நியாயமா இல்லையா? அவங்கனால எனக்கு இது வரைக்கும் எந்த இழப்பும் இல்லையே. அவங்க என் குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு தானே இருக்காங்க, என் பிள்ளைய பாதுகாக்கிறாங்க. இந்த இப்போ கூட ஃபோன் பண்ணேன், எப்பா கோர்ட்டுக்கு போகணும், என்னப்பா நீ வந்துடுறியா, ஒன்று கோரிப்பாளையம் வா, இல்லைன்னா வந்து நேராக கோர்ட்டுக்கு வர்றியான்னு கேட்டதுக்கு, ஏங்க நான் இந்த மாதிரி வந்து ஆரியனுக்கு வந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க, அவனுக்கு சாப்பாடு மத்தியானம் லஞ்ச் இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போய் உங்கள் அம்மா வீட்டில் வீடியோ போட்டுட்டு கூட நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னாங்க. ஆக அவங்கனால வந்து என் குடும்பம் பாதுகாக்கப்படுது. என் பேரனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க, என் பிள்ளைகளுக்கு வந்து இந்த அவன் இவனுக்கு மெடிக்கலுக்கு வேலைக்கு போகிறானா அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ண, என் பெரிய பையனுக்கு ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணணும்னா இத்தனை நாள் இப்போ தானே அவன் தனி குடித்தனம் போயிருக்கான், இதுக்கு முதல் குடும்பமாக ஒன்றா தானே இருந்தாங்க. அப்போ அவனுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி அவன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு என் பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு என் வம்சத்தை வளர்த்துக்கிட்டு என் குடும்பம் கலைஞ்சு போகிற இந்த குடும்பத்தை கட்டி காக்கிறது யாரு? சுமி. அப்போ அவங்களுக்காக நான் வழக்குக்கும் வாய்தாவுக்கும் போய் அவங்கள கூட்டு போய் வக்கீல் ஃபீஸு கொடுத்து அவங்களுக்கு அட்டன் பண்ண வைக்கிறதுல என்ன தப்பு?
இப்போ வரைக்கும் சமரச தீர்வு போவோன்னு சொல்லி நான் எத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ வாயை திறந்து சரி வாப்பா அதுக்கு உண்டான ஏற்பாடை பார் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறாளா இந்த சூர்யாங்கிறவ? இப்போ வரைக்கும் வாயை திறக்கலை. இந்த பிரச்சனையை வந்து முடிக்கக்கூடாது, வளர்த்துக்கிட்டே போகணுன்னு தான் பார்க்குறேன். ஆக ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க, யார் உயர்ந்த இடத்துல இருக்கா, யார் தாழ்ந்த இடத்துல இருக்கா, கொஞ்சம் யோசிங்க. என்னை அடிமைத்தனமாக வச்சு என்கிட்ட இருக்கிற பணத்தையும் வாங்கிட்டு என் குடும்பத்திலேயே வந்து என் மனைவி மேலேயே கேஸை போட்டு அவங்கள வந்து வழக்குக்கு வாய்தாக்கு அலைய விட்ட நீ எங்க? இதே வந்து நீ வீடு தேடி வந்து சரக்கை போட்டு தகராறு பண்ணி செயின் அத்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு ஆளாக்கி விட்டு ஸ்டேஷன் வரைக்கும் இப்போ போய் எஃப்ஐஆர் போடுற நிலைமைக்கு போய் இப்போ சொல்லுங்கள் அவங்கள தூக்கி உள்ளே வைக்கிறேன்னு சொல்லியும் வேணாம், அவளுக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அவள் பாட்டுக்கு பொழைச்சி போட்டுன்னு சொல்லி விட்ட சுமி எங்க? ரெண்டு பேருக்கு வித்தியாசம் தெரியுதா? அது ஏன் உனக்கு அந்த நல்ல மனசே வரமாட்டேங்குது? நான் எதாக இருந்தாலும் அன்னைக்கே என்ன சொல்லியிருக்கேன், உனக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் தான் வந்து நிற்பேன், அதே நேரம் அவளுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் தான் வந்து நிற்பேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இலங்கையிலேருந்து சுகையில் வரப்போகிறது கிடையாது. என்ன இருந்தாலும் அவங்களும் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிறணும். சரி, இப்படி கஷ்ட நஷ்டம்னா ஒரு லாப நட்டம்னா நம்ம வீட்டுக்காரர் தான் வர்றாரு. அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன்னைய நம்பவும் முடியாது. திடீர்னு என்னை என்ன பண்ணுவ, சரக்கை போட்டுட்டு மூக்கை உடப்ப, என்னைய கொட்டையை பிடிச்சி கிழிச்சு விடுவ. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் எங்கே போவேன்? எங்கள் அம்மா இருந்துச்சு ஒரு ஆதரவு, அந்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இருக்கிற ஒரே ஆள் யார்? சுமி தான், என் குடும்பம் தான். அப்போ அவங்கள நான் வந்து நான் இப்போ இந்த கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போகாமல் நீயே போய் எல்லாத்தையும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்னா நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் பார்ப்பா? என் குடும்பம் தானே பார்க்கணும். நாளைக்கு நீங்களே கேட்க மாட்டீங்களா? ஏங்க அவங்க அவ்வளோ தூரம் பாவம் ஒத்தையில் இருக்கிறாங்க, உங்கள் பேர பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அது யாரால்? நீங்கள் கூட வச்சுருக்கிற கூத்தியானால தானே அவ்வளோ பிரச்சனை. அப்போ அவங்கள போய் கூட்டு போய் வாய்தாவை அட்டன் பண்ண வச்சுட்டு அவங்களுக்கு தெரியுமா? முன்ன பின்ன கோர்ட்டு வாசல்லாம் ஏறி இறங்கியிருக்காங்களா? அதே வந்து இப்பயும் சொல்கிறேன், என் குடும்பம் எங்கள் அப்பா அம்மா இருந்தே சொல்கிறேன் நான், எங்கள் அப்பாலாம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலே மிதிக்காதவர், கோர்ட்டு வாசப்படி ஏறாதவர். உன் கூட சேர்ந்ததுலேருந்து ஆறு வருஷத்துலேருந்து தானே நானும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் வழக்கு, வக்கீல், வாய்தா, செக்ஷனு, ஜெயிலு இதெல்லாம் எனக்கு தெரியுமா? நான் எப்படி வந்து எல்லா கஷ்டமும் பட்டு சரி ரைட்டு என் தலையெழுத்து அப்படி போயிருச்சு, உன் கூட வந்தேன், உன்னைய தொட்டேன், நான் கெட்டேன். இது ஒரு பக்கம் போனாலும் என் குடும்பம் என்ன பாவம் பண்ணுச்சு? உன்னைய தொட்டதுக்காக நான் தான் கெட்டு போகலாம். என் ஃபேமிலி என்ன பண்ணுச்சு? அவங்களுக்கு இது தேவையா? உன் கூட நான் இருந்ததுக்கு உன் வீட்டு வாசல் வரைக்கும் வந்து இல்லை உன்னை ஏதாவது தாக்கியிருக்கணும், இல்லை உன்னை ஏதாவது வந்து வீட்டில் வந்து உள்ள கதவு ஏறி குதிச்சிருக்கணும், இல்லை உன் பிள்ளைகளை ஏதாவது பண்ணியிருக்கணும். எதுவுமே இல்லை. சும்மா வந்த குத்தத்துக்காக வாசல் வரைக்கும் வந்ததுக்காகவே ஒரு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி வந்து வாய்தாவுக்கு அலைய விட்ட நீ எங்க?
அப்போ நான் யார் பக்கம் நியாயம் சொல்லுவேன்? அப்போ இதுக்கு நான் போகணுமா போகக்கூடாதா? நான் இப்போ ஒரே விஷயம் என்ன சொல்கிறேன்னா, யாரோட கட்டுப்பாட்டிலையும் நான் கிடையாது. எனக்கு என் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் நான் செய்வேன். எனக்கு நான் இங்கே சொல்கிறத கேட்டு நான் வேலை பார்க்க மாட்டேன். எங்கே சொல்கிறது என் தலைவன் சொன்ன மாதிரி தான், பாட்சா படத்தில் சொன்ன மாதிரி தான், நான் இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டு வேலை செய்வேன். அந்த மாதிரி தப்பு யார் மேலே? உன்னால தான் இவ்வளோ தூரம் அவங்களுக்கு பிரச்சனைங்கும் போது நான் தான் பார்ப்பேன். எல்லாத்துலேயுமே கரிச்சு கரிச்சு கொட்டுற, உனக்கு யாரும் எதுவும் உன்னை வாங்கிக்கிற வேணாம்னு சொன்னாங்களா? இல்லை தீபாவளி உன்னை கொண்டாட வேணாம்னு சொன்னாங்களா? தீபாவளியே ஓ பண்டிகை தான். எது வாங்கினாலும் உனக்கும் தான் செய்கிறேன், எதாக இருந்தாலும் பாதி பாதியாக தான் பகிர்ந்து கொடுக்குறேன், உனக்கு தான் அதிகபட்ச முன்னுரிமை கொடுக்குறேன். அப்படி இருந்தும் ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து விட்டு கொடுத்துடணும். சரிங்க, இந்த பிரச்சனை சிக்கா இதனால தான் ஆயிருக்கு, ரைட்டு போயிட்டு வா, போய் எத்தனாம் தேதி அடுத்த வாய்தா டேட் எப்போங்கிறத கேட்டுட்டு வா, அதுக்குள்ளே நம்ம வக்கீல்கிட்ட பேசி ஒரு சமரச தீர்வு போடுவோம், இல்லைன்னா ஒரு ஸ்குவாஷ் போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம். அந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வரமாட்டேங்குது. நான் கேட்குறேன், இப்போ தீபாவளி நேரம் பூரா பேர் எவ்வளோ அரிபரியாக இருக்கிறாங்க. பூரா வந்து துணிமணி எடுக்கிறதுக்கும், இல்லை ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க கடை போடுறதுக்கும், இல்லை நம்ம ஒரு யூடியூபராக இருக்க போய் சரியாக போச்சு, இந்த நான் ஒரு வீடியோ போட்டுட்டு இப்போ கிளம்பி போனேன்னா மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் கூட நான் கோர்ட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கூட ஒரு வீடியோ போடலாம், எனக்கு இது தொழில். இதே வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கம், நாங்கள் ஒரு சாதாரண ஃபேமிலின்னு வச்சுக்கிருவோம். நான் ஒரு ஒரு கூலி தொழிலாளி, இல்லைன்னா ஒரு வியாபாரம் போட்டு சம்பாதிக்கிறவன், ஒரு கடை கண்ணி போட்டு தீபாவளி நேரம் பிஸ்னஸ் பார்க்குறவன், ஒரு ப பத்து பொருளை வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் முதலீடை போட்டு பஜாரில் போய் வியாபாரம் பார்க்குறவன். இந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருந்தா என் நிலைமை என்ன? என்னுடைய தொழில் பாதிக்குமா பாதிக்காதா? இதே வந்து சுமி இருக்காங்க, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபு, இப்போ அதே வந்து அவங்களே இப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க, யார் பொறுப்பு? அந்த குடும்பத்தை யார் பார்த்துக்கிருவா? அனாதையாக நிர்கதியாக நிற்குமா நிற்காதா? நானும் உன் கூட வந்துட்டேன், அவளுக்கும் ஒரு பிரச்சனையாகி போய் ஜெயிலுக்கு போயிடுறா. அப்போ அந்த குடும்பத்தோட கதி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? உனக்கு அப்படி கிடையாது. உனக்கு எதுனாலும் பிள்ளைங்க ஹாஸ்டலில் இருக்காங்க, அழகாக போய் நீ இல்லாட்டினாலும் உங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வந்துடும், இல்லையா உன் புருஷன் பாலவநாயகம் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். என் குடும்பம் அப்படியா? என் குடும்பத்துக்கு எல்லாமே நான் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்போ இந்த பாண்டிச்சேரி பிரச்சனை வந்துச்சு, யார் போனா? யார் முப்பது நாள் உட்காந்து கையெழுத்து போட்டா? யார் அங்கே ரூம் போட்டா? யார் சாப்பாடு ரெடி பண்ணா? எல்லாம் என் சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க. அதனால் அந்த பிரச்சனைலேருந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை, இன்னும் அந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆக என் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம், என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம், என் பொண்டாட்டிக்கு ஒரு கஷ்டம்னா நான் தான் போய் நிற்கணும். அதுதான் ஒரு தகப்பனா என்னுடைய கடமை, ஒரு புருஷனா என்னோட உரிமை. இதில் வந்துக்கிட்டு நான் வந்து அவ அவ தான் வந்து அப்படி போயிட்டா இல்லை, அவ தான் இப்படி போயிட்டா இல்லை, அவ தான் பல பேர் கூட படுத்தவளே, அவ தான் பல பேர்கிட்ட அவுத்து காட்டினவளே. நீ பண்ணாததை நீ இன்னைக்கு நான் இருக்க போய் ஒரு கொப்பை பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு உனக்கு ஒரு கிளையாக இருக்கேன், உனக்கு ஒரு துணையாக இருக்கேன், அதனால நீ உனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கை, ஏசி வாழ்க்கை, ஓசி வாழ்க்கை, நல்ல சாப்பாடு வா சாப்பிட்டுக்கிட்டு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. ஆனால் அதே அங்கே அப்படியா? இங்கே வாரத்தில் ஏழு நாள் கறின்னா அங்கே ஒரு நாள் தான். அதுவுமே வந்து அதையும் வாங்க வாங்கி கொடுக்க விடாமல் தடுத்துட்டேன். இப்போ கூட இந்த ஒரு ஒரு மாதமாக சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் வீட்டுக்கு போகிறேன்னா, சுமியை போய் பார்க்குறேன்னா, இல்லை என் பிள்ளைகளுக்கு பேரனுக்கு எதுவும் வாங்கி கொடுக்குறேன்னா, ஏதோ அவங்க கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ நல்லது பொல்லது ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீ கேரக்டர் எப்படி தெரியுமா? எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிறேன். பழியை பூரா தூக்கி அவன் மேலே போடுறான். அவள் நல்லவ கிடையாது, நல்லவ கிடையாது, அவள் அப்படி அப்படி அப்படி, அவள் இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி அவள் மேலே ப பழியை போட்டு அவளை வந்து அப்படியே ரொம்ப மோசமான கேரக்டராக சித்தரித்து வாழ்க்கையில் அவள் தான் ரொம்ப மோசமானவனாகவும் இவ வந்து உலகத்திலேயே ஒன்றா நம்பர் உத்தமி மாதிரியுமே அப்படியே பேசுவாள். நான் எங்கே போனேன், எங்கே வந்தேன், ஆறு வருஷமாக நான் ஏதாவது போகிறேன்னா, ஆறு வருஷம் போறியோ நூறு வருஷம் போறியோ, போனது போனது தானே, தப்பு தப்பு தானே, நடந்து முடிஞ்சது முடிஞ்சது தானே. அதே மாதிரி தான் அவளும் தப்பு ஏதோ ஒரு காலத்தில் பண்ணியிருக்கலாம், அதையே வந்து இன்ன வரைக்கும் குத்தி காட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ வரைக்கும் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, என் குடும்பத்தை பார்த்துக்கிறான். என்னதான் அவ நீ சொல்கிற மாதிரி ஆயிரம் தப்பு பண்ணவளாவே இருக்கட்டும், அவள் இன்ன வரைக்கும் அவ குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாளா? நீ கேப்பில் கெடா வெட்டுற. எப்பயுமே இந்த பாண்டிச்சேரிக்கு போன டயத்தில் தானே நீ ஒரு லட்சம் பேரம் பேசின, ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா அஸ்கி வாய்ஸில் பேசினது. நான் படுத்திருக்கும் போதே பக்கத்தில் கீழே படுத்திருக்கும் போதே கட்டிலில் படுத்துக்கிட்டு அவர் இருக்கிறாரு காலையில் பேசின பேசுவாருன்னு சொன்னது தானே நீ. இதை ரெட் ஐஸுங்கிற சேனலில் எடுத்து போட்டாரா இல்லையா அவர் ஆடியோவை? அதுக்கப்புறம் பெட்ரோல் பிச்சைக்கிட்ட நீ பேசாமல் இருந்தியா? நான் இல்லாதப்ப எத்தனை நாள் நீ வந்து அவனை தூக்கி உள்ளே வைக்கணும், அவனை மாத்திரம் இல்லை அவன் குடும்பத்தையே வலுவாக தூக்கி உள்ளே வைக்கணும்னு பேசினவ தானே நீ. அந்த ஆடியோ கூட அவள் போட்டால. உன்னை விட்டு விலகி இருந்தோம்னா நான் எப்போவோ விலகி இருக்கணும். நான் அதையும் தாண்டி நீ பண்ண தப்பை பூரா, நீ தப்பு பண்ணாதவன் மாத்திரம் நீ பேசாத, நீ தப்பே பண்ணாமல் அவன் மாத்திரம் தான் எல்லாம் பண்ணினவன் சொல்லி தப்பக்கட்டு கட்டுறது நியாயம் கிடையாது. நீ நீ பேசின ஆடியோ என் காதிலே கேட்டிருக்கு. நீ திருச்செந்தூர் போகும்போது பேசுனது, நீ யார் யாரை பேசுன, உன் கூட இருந்தவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு கூட பார்க்காம பேசுனது, அதை தவிர்த்து என்னையவே இவனை மாத்திரம் இல்லைங்க, இவன் குடும்பத்தையே தூக்கி உள்ளே வைக்கணும், இவன் சேனலை முடக்கணும் அப்படின்னு சொல்லி இதே செட்டப்பு சித்ரா கிட்ட நீ பேசலையா? அந்த கிழவி கிட்ட நீ பேசலையா? அந்த ஆடியோவும் அந்த கிழவி போட்டு காட்டலையா? இந்த பார் இவ ரொம்ப மோசமானவ, இவ கூட சேர்ந்து பயணம் பண்ணாத அப்படின்னு சொல்லி என்னைய வந்து உங்ககிட்ட இருந்து அந்த அம்மா பிரிக்கிறதுக்கு பிரிக்கிறது இல்லை, எனக்கு நல்லது தான் பண்ணுச்சு, ஒன்றும் உன் குடும்பத்தோடு போய் சேரு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நல்லது தான் செஞ்சிச்சு. நான் அதையும் மீறி எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு சரி விடு போனா போகுது, ஏதோ ஒரு தெரிஞ்சு தெரியாமல் பேசிட்டா அப்படின்னு சொல்லி தானே உன் கூட வாழ்கிறேன். அப்புறம் நீ மாத்திரம் ஏன் இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு அவள் வந்து சுகைலுக்கு தான் அவள் பொண்டாட்டியாக இருக்கிறா, குச்சி குட்டிங்கிறா, நீ அவளுக்கு எதுவும் பண்ணாத, கோர்ட்டுக்கு போகாத, கேஸை பார்க்காத, வாய்தா அட்டன் பண்ண விடாத, அவளை வந்து அட்டன் பண்ணாட்டினா மூணாவது வாய்தா இது பிடிச்சி உள்ளே போடட்டும், இதெல்லாம் உனக்கு தேவையா?
நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், உனக்கு உன்னை எப்படி பார்க்குறேன், நீ வந்து எங்கிருந்தோ வந்தவன், உன்னால் ஆயிரம் பிரச்சனையை சந்திச்ச வேணாம், இப்போ வரைக்கும் உன்னைய பாதுகாக்கிற மாதிரி தானே நானும் என் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு நினப்பேன். அப்போ நான் தானே போய் நிற்பேன். இதை ஏன் உனக்கு புரிஞ்சுக்கிற முடியல? எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சியை தூக்கி வைக்கிறது, உரு உருன்னு காலையிலேருந்து இப்போ எம்புட்டு சண்டை தெரியுமா? ஆ அவள் அப்படி போகிறா, நீ எதுக்கு போய் அவளுக்கு போய் இதெல்லாம் பார்க்குற வைக்கிறேன்னா நான் தான் பார்ப்பேன், இஷ்டம் இருந்தா இரு, உனக்கு நான் எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனாலும் நீ இன்னமும் வந்துக்கிட்டு என் குடும்பத்தை வந்து இன்னும் பிரித்து பார்க்கணுன்னு தான் பார்க்குறேன். நீலாம் உண்மையிலே நான் ஒன்று சுமிக்கு சொ இது சூர்யாவுக்கு சொல்லணும்னா, சுமிக்கு வந்து நீ கோயில் கட்டி கும்பிடணும். அவள் வாழ்க்கையவே பிடுங்கிட்டு அவளுக்கே எஃப்ஐஆர் போட்டு அவளையே கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டு விட்டுருக்க பத்தியா உன்னைய. சரி அதுலேயும் போடா போகுதுன்னு உன் மேலே எஃப்ஐஆர் போடாமல் அவ்வளோ நூ அதாவது எட்ஜில் வந்தாச்சு. அடுத்த செகண்டு நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள். அதனால தான் உங்கள் காலையில் வர சொன்னாங்க. நைட்டு அந்த பிரச்சனை வேணாம், நைட் நேரம் வந்து பெண்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால காலையில் வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டு காலையில் முதல் வேலையாக உனக்கு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துச்சு அங்கே. ரிமாண்டுனா ஏன்னா கைரேகை வாங்கணும், எழுதி எழுத்துப்பூர்வமாக வாங்கணும், எல்லாத்தையுமே போய் மெ மெடிக்கல் செக்கப்புக்கு போகணும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு, அதுக்கப்புறம் உன்னைய போய் மாஜிஸ்ட்ரேட்டு அந்த கோர்ட்டில் போய் ஒப்படைக்கணும். இவ்வளோ வேலை இருந்ததுனால தான் அன்றைக்கி நைட்டோட நைட்டாக எதுவும் பண்ணாமல் காலையில் வாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. நீ வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு மணி நேரமாக சுமிக்கிட்ட அவங்க வாக்கு மூலம் வாங்கிட்டாங்க, வாய் மூலமாக வாக்கு மூலம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, இதுக்கு முன்னால் என்னென்ன நடத்திருந்த நீ எல்லாம் வாங்கி அன்னைக்கு மாத்திரம் நீ ஏன் அவ்வளோ பம்முன, ஏன் அவ்வளோ தூரம் நீ வந்து அடங்கி போன? அப்போவே உன் வேகத்தையும் வீரத்தையும் காட்டியிருக்க வேண்டியதானே. நான் சொன்னேன்னா இல்லையா, இவன் மூணே நாள் தாங்க, மூணு நாள் தான் இவன் அடங்கியிருப்பா. அதுக்கப்புறம் செயின் காணா போனதில் ஒரு சந்தேகத்தை எழுப்புவா, செயினை வந்து இவ அவளா அத்துக்கிட்டான்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த கேஸுலேருந்து இதானதுக்கு நீங்கள் தான் குடும்பமாக சேர்ந்து அடிச்சிங்கன்னு சொல்லுவா, எல்லா விஷயம் அடுத்தடுத்து சொல்லுவா. இவன் மூணு நாள் கழிச்சு அவள் வேலையை ஆரம்பிப்பான்னு சொன்னேன்னா நடந்துச்சா அதே மாதிரி? அதுதான் இவ கேரக்டர். இன்னும் இவ திருந்தலை மாமா, இவ இன்னும் திருந்தலை, இவ திருந்தவும் மாட்டா மாமா, திருந்தவும் மாட்டா மாப்பிள்ளைகளா. நான் சொல்கிறேன்ல, விட்டுருங்க. இப்பயும் சொல்கிறேன், இந்த விஷயத்துக்கு நான் இப்போ போகிறேன். அதுலேயும் போகும்போதே கிளம்பும் போதே சொல்லிட்டேன், அப்படியே புருஷன் பொண்டாட்டியும் அப்படியே ஜாலியாக போகிறீங்க, தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, அவளுக்கு சாப்பாடு வாங்கி, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இருக்குது, அதை வச்சு நான் தின்னுக்கிறேன், நீ போகிற இடத்துல நீயே சாப்பிட்டுக்க, ரெண்டு பேரும் ஜோடியாக போய் சாப்பிட்டு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவ கற்பனை எப்படிலாம் போகுது பாருங்க. ஆ சரி நான் கேட்குறேன், அப்படியே சாப்பிட்டாதான் என்ன இப்போ? அப்புறம் போயிட்டு வர்றவங்கள பட்னியா நீ அப்படியே கிளம்பி போ, நான் இப்படியே வீட்டுக்கு போகிறேன் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக கடையில் ஏதாவது போய் கூப்பிட்டு போய் வாங்கி கொடுப்பேன். ரொம்ப நாள் கழித்து போகிறோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் போக போகிறோம் டூ வீலரில், என் பின்னால் தான் உட்காந்து வர போகிறாங்க. இதிலெல்லாம் வந்து யாரும் எந்த கட்டுப்பாடும் படுத்தவும் முடியாது.
இதுக்கெல்லாம் கட்டுப்பாடு பண்ணுற ஆளும் கிடையாது சுமி. என் வேலையை நான் பார்க்க தான் போகிறேன். நான் செய்கிற விஷயத்தில் நியாயம் இருந்தால் நான் அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். யாருக்காகவும் பயந்துக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. எனக்கு என் மனசாட்சிக்கு சரின்னு பட்டால் அந்த வழியில் போவேன். நான் எப்பயுமே என்னை பற்றி என் தங்கச்சிகளுக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் நல்லவர் தான், எங்கிட்டுமே யாருக்குமே சாதக பாசம் பாதகம் இல்லாமல் நடக்கிறவர் தான். அதுக்காக இவ சொல்கிறாருங்க சொல்கிறாங்கிறதுக்காக பொண்டாட்டியை விட்டு கொடுக்கவும் மாட்டார், பொண்டாட்டி ஏற்றி விடுறாங்கிறதுக்காக இவன் மேலே பழிய போடவும் மாட்டார். ரெண்டு பக்கமுமே எப்பயும் சமமாக நடக்கிறவர் தான். நீதியின் பக்கம் போகிறவர், நேர்மையின் பக்கம் போகிறவர். உதவி மனப்பான்மையில் அவரை மாதிரி ஒரு உத்தமரை பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியும் நான் பேசுனது கரெக்டு தானே. கிளம்புறேன், சுமியை கூட்டிகிட்டு போய் வாய்தா அட்டன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அவங்க கூட தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட வருவேன். ஹோட்டலில் போய் பிரியாணி வாங்கி கூட கொடுப்பேன். சாப்பிட வச்சு கூட கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு கூட வருவேன். என் காசு, என் டப்பு, என் மணி, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் மனைவி குறிப்பாக என்ன வேணாலும் பண்ணுவேன். இதை கேட்குறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. ஓகேவா சூர்யா? இதுக்கு மேலே என்னைய போட்டு பாடா படுத்தி நைட்டு வந்ததுக்கப்புறம் டார்ச்சர் பண்ணேன்னா நைட்டோட நைட்டாக தீபாவளி கொண்டாடுறதுக்கு சுமி வீட்டுக்கு போயிடுவேன். Be careful. ஓகேவா? பாய்.